பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, புதிதாக இதய dhikr செய்யக்கூடியவர்கள் முராக்கபாவை சில பேருக்கு இந்த இதய dhikr செய்யும் பொழுது அவங்க முராக்கபா இருக்கும் பொழுது பல வெளிச்சங்களை பார்ப்பார்கள். அதாவது சிவப்பு கலரு, ஊதா கலரு, பச்சை கலரு, மஞ்சள் கலரு, ஒயிட் கலர் எல்லாம் பார்ப்பாங்க. அப்போது இந்த மாதிரி பார்த்துட்டாங்கன்னு சொன்னாவே அவங்களுடைய இதய கண் திறக்குதுன்னு அர்த்தம். சில பேருக்கு ஒன்றும் தெரியாது, தெரியாட்டினாலும் இந்த இதய dhikr செஞ்சால் செய்யும் பொழுது அந்த வெளிச்சங்கள், இந்த வெளிச்சங்கள்லாம் இறங்கிட்டு தான் இருக்குது. இந்த இதய dhikr நீ செஞ்சீங்கன்னு சொன்னால் செய்யக்கூடிய முறையை உங்களுக்கு தெரியும். நான் இதய dhikr ஆரம்ப பயிற்சின்னு போட்டிருக்கேன். புதுசாக வரக்கூடியவங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிக்கணும். கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிட்டு மூச்சு இழுக்கும் போது உங்கள் இடது பக்கம் நெஞ்சை பார்த்துட்டு என்ன செய்யணும்? Allah நினச்சி இழுங்க, ஹூ நினச்சி அதை நோக்கி விடுங்க. மூச்சிலே dhikr செய்யறது, நாக்கில் சொல்லக்கூடாது, சரிங்களா? அப்போது உள்ளே போகிற மூச்சு Allah, வெளியே போகிற மூச்சு ஹூ, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள், ஆனால் இதனுடைய பயன் அதிகம். இது செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரூஹு பிரகாசமாயிரும், உங்கள் கிட்ட இருக்கிற ஷைத்தான் சுருங்கிடுவான். தொழுகையிலே பயபக்தி, தொழுகையிலே ஆர்வம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் Allaட்ட dua செய்யும் பொழுது அது கபூலாவதற்கு காரணம் அமையும். ஏன்னா நம்முடைய ரூஹு பிரகாசமானு சொன்னால் நம்முடைய துவாவும் கபூலாகும், கபூலாகி பிரகாசமாக Allaட்ட போய் சேர்ந்துடும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த திக்கரை நீங்கள் புதுசாக வரக்கூடியவங்க இருபது நிமிஷம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அந்த மூச்சை பார்த்தீங்கன்னா Allahனு போயிட்டு இருக்கும். அப்போ இந்த வெளிச்சங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மனசுக்குள்ளே காபத்துலான்னு சொன்னீங்கன்னா உங்கள் ரூஹ் வந்து காபத்துல முன்னாடி போய் நிற்கும். சில சமயம் காபத்துலாவே தெரியும். தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் உங்களுக்கு என்ன தேவையோ Allaட்ட dua செய்யுங்க. அப்படி காபத்துலா தெரிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் தொண்ணூறு இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் பேசி அனுப்புனா அடுத்தடுத்து எப்படி செய்கிறதுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லித் தருவோம் இன்ஷா Allah. இது அதுக்கப்புறம் கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இதய dhikr செய்வதனால இது வந்து ஆரம்ப பயிற்சி. இதை செய்வதனால நமக்கு வந்து இது ஏன் செய்கிறோம் அப்படின்னு பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இதய dhikr என்பது இறைநேசர்கள் செய்து கொண்டு வந்த dhikr, மறைவாக செஞ்ச dhikr. nabi mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் பேரில் மட்டும்தான் இது வெளிப்படையாக இப்போ கற்றுக் கொடுக்கப்படுகிறது, இல்லைன்னா கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது. இது சிறப்பு என்னன்னு சொன்னால், இதுக்கு முன்பு வாழ்ந்தவங்க இதே dhikr கற்றுக்கிறதுக்கான ஒருத்தர் போறார் ஒரு பெரியார்கிட்ட. அந்த பெரியார்கிட்ட போய் மூணு வருடங்கள் அவர் காலடியிலே பணிவிடை செய்கிறார். மூணு வருஷத்துக்கு பின்பு அவர் நீ எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடி கேட்கவே இல்லை, எனக்கு தெரியும் இதுக்கு தான் வந்திருக்குன்னு தெரியும் அவருக்கு. அவர் சொல்றார், நான் இதே dhikr கற்றுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அவர் என்ன செய்கிறார் தெரியுமா?
நாம் இப்போ சொல்லிக் கொடுத்த இந்த முதல் லத்தீஃபா, ஒன்றாவது லத்தீஃபா ஆரம்ப பயிற்சி இருக்கு இல்லையா, அதை சொல்லி கொடுத்துட்டு உன்னுடைய வெற்றிக்கு இது போதுமானது, நீ இங்கேருந்து போயிரு, அடுத்ததெல்லாம் என்கிட்ட கேட்டு வராதுன்னு அனுப்பிடுறார். ஒன்று தான், அடுத்த ரெண்டு இது ஏழு இருக்குது, ஒன்று மட்டுமே போதும் அப்படின்னு அனுப்பி வச்சுறாரு. மூணு வருஷத்துக்கு ஒன்றுன்னு சொன்னால் இப்போ ஏழு லத்தாயிஃப் பயிற்சி நம்ம சொல்லித் தர்றோம். அந்த கணக்கெடுத்து பார்க்கும்போது இருபத்தோரு வருஷம். நல்லாவுடைய மாபெரும் கிருபையிலே நீங்கள் இந்த பய இந்த வீடியோ பார்க்கும்போது அதை கற்றுக்கிறீங்க. இது விளங்குறவங்க என்ன செய்கிறாங்க, இதை விடாமல் பற்றி பிடித்துக் கொள்கிறார்கள். விளங்காதவங்களுக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. கண்ணியத்துக்குரியவர்களே, முதல்ல விளங்கிக்கங்க சில விஷயங்களை. இதை செஞ்சு பாருங்கள், என்னதான் நடக்குதுன்னு பாருங்கள். இருபது நிமிஷம் காலை மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு முன்பு வாழ்ந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஒரு பெரியார் ஒரு காட்டு வழியாக போகும்போது ஒரு கபர் இருக்குது. அந்த கபருக்கு பார்க்குறாரு, வானத்திலேருந்து வெளிச்சம் இறங்கிக்கிட்டே இருக்குது கபரில். உடனே அந்த கபரில் உள்ளவர்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா இறைநேசர் நினைச்சுவாங்க, சாதாரணமாக பேசுவாங்க, இறந்தவர்கிட்ட பேசக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது, இப்பவும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய இப்போ நம்ம dhikr செய்யக்கூடிய எத்தனையோ பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த இதயக்கண் திறந்தவங்க என்ன செய்வாங்க, பல இறைநேசர்களை சந்தித்து பேசுவாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன காரணத்தினால அந்த வானத்திலே வெளிச்சம் இறங்குதுன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் உலகத்திலே ஒரு லத்தீஃபா மட்டும் இதே dhikr செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஆரம்ப பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதன் காரணமாக எனக்கு வெளிச்சம் இறங்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய பாக்கியம். இப்போவும் இந்த dhikr நீங்கள் செய்யும் பொழுது, இந்த வா இந்த ஒன்றாவது லத்தீஃபா செய்யும் பொழுது ஒன்றாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அவங்க dua பரக்கத்துடன் வெள் அதாவது வெளிர் மஞ்சள் கலரில் அந்த வெளிச்சம் இறங்குவதை பார்க்க முடியும். இதே dhikr அந்த இதய கண் திறந்தவங்க அதை பார்ப்பாங்க. ரெண்டாவது லத்தீஃபா செய்யும்போது ரெண்டாவது வானத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அவங்க dua பரக்கத்தோட தங்க கலரும். மூணாவது வானத்தில் இப்ரா மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவங்க dua பரக்கத்துடன் வெள்ளை கலரும். நாலாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, அவங்க dua பரக்கத்துடன் ஊதா கலரும். அஞ்சாவது வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அவங்க ரூஹ் இருக்குது, அவங்க ரூஹ் அங்கேயும் இருக்கும், மஸ்ஜித் நபியில இருக்கும். அவங்க dua பரக்கத்துடன் பச்சை கலரும். ஆறாவது லத்தீஃபா செய்யும்போது எல்லா கலரும் சேர்ந்தும், ஏழாவது லத்தீஃபா செய்யும்போது எல்லா கலரும் சேர்ந்து நம்ம ரூஹுக்கு உணவாக கிடைக்கிறது. அதனால தான் நம்ம ரூஹு பிரகாசமாகி இறை நெருக்கத்தை பெறக்கூடிய அந்த படித்தரங்களை பெறுவதற்கு தகுதியாக ஆகிவிடுகிறது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இதே திக்கரை நீங்களும் செய்யுங்க, மற்ற மக்களுக்கும் கற்றுக் கொடுங்க. இது கட்டாயம் உங்க நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு லட்சம் மட்டும் சொல்லிக் கொடுங்க. அவங்க சரியாக செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஏழு லத்தீஃபா செய்கிறது எப்படின்னு நான் சொல்லி சொல்லி கொடுத்துருக்கிறேன். புதுசாக வர்றவங்க இந்த ஒரு லத்தீஃபாவை மூணு மாதம் அரை மணி நேரம் காலை மாலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் ஏழு லத்தீஃபா கற்றுக் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இஸ்திமா மாதமாக வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும், ரெண்டு மெட்ராஸில் ஒரு தடவை, புதுக்கோட்டை ஒரு தடவை நடக்கும். அது நம்ம வந்து குரூப்பில் நம்ம எல்லாருமே வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்பக்கூடியவங்க தொண்ணூறு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினீங்கன்னா குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அதில் உங்களுக்கு எப்போ எஸ்திமா என்ன நடக்குங்கிற விஷயம்லாம் வரும். திக்ருப்பட்ட விஷயங்கள் அதில் வந்துகிட்டே இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா Allah. அதனால் அந்த Allahuடைய மாபெரும் கிருபையில் இந்த dhikr செய்யக்கூடியவங்க இறை நேசராக avliya ன்னு சொல்லக்கூடிய அந்த படித்தரங்களை அடைய முடியும். nabi mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் அமர் அமர முடியும். Allah நானான்னு சொன்னால் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஆன்மீகமான முறையில் பையத்தாகக்கூடிய பாக்கியம் இதில் இருக்குது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த திக்ரை நீங்களும் செய்யுங்க, அனைத்து மக்களும் கற்றுக் கொடுங்க. இது பெரிய பொக்கிஷம். நீங்கள் ஆயிரம் பேருக்கு சொன்னால் அதில் ஒரு அஞ்சு பேர் ஏற்றுக்கிட்டாலும் பெரிய பாக்கியம்தான். அதனால் யாரும் ஏற்றுக்கலன்னு சொல்லி நினச்சி விட்டுறாதீங்க. ஏன்னா இது Allah யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு மட்டும்தான் இதை கொடுப்பான், எல்லாருக்கும் அது கிடைக்காது. எல்லாம் வல்ல Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையுமே Allahuடைய பொருத்தத்தை பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அவர்களாக. புதுசாக வரக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் சொல்லக்கூடிய சேவ் பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா ஆல் என்ற பெல் பட்டன் வரும். அதை அழுத்தினீங்கன்னு சொன்னால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இடது பக்கம் Bright Tamil bayan போட்டிருக்கு. அது தொட்டிங்கன்னு சொன்னால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்துமே வந்துடும். அதில் உங்களுக்கு என்ன வீடியோ தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதன் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. இதன் அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து நீங்களும் இந்த அழைப்பு பணியிலே ஒருவராக பங்குதாரராகிக் கொள்ளுங்கள். Allah கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.